இனிமேல் இப்படி கடிக்கக்கூடாது, கடிச்சா ஒரு பிரச்சனை வரும். பல்லு சொல்லி தேவையில்லாண்டா உன்னை கடிக்க மாட்டேன். இப்படியே கொழுவல் வந்த உடனே இந்த நாக்கு கோபம் வந்துட்டுது. வந்த உடனே என்ன ஒரு நாள் வேணுமென்று இது ஒரு கந்தையாண்டு ஒரு நாக்கண்டு வச்சு கொள்ளுங்கோ, அந்த நாக்கு தான் சண்டைப்பட்டது. ஒரு நாள் வெளியிலே ஏதோ கொழுவல் வந்துட்டு அவருக்கும் இன்னொரு ஆளுக்கும் இந்த நாக்கு படு கூடாத வார்த்தையெல்லாம் தாறுமாறும் பேச தொடங்கிச்சு. சொல்லக்கூடாத எல்லாத்தையும் நாக்கு சொல்லிச்சு. நின்றவன் கட்டி எடுத்து அடிச்சு விட்டான், மூஞ்சியில அடி முழு பல்லு கொட்டுப்பட்டு. நாக்கு சொல்லிச்சு, உனக்கு சொன்ன நானல்லோ தேவையில்லாம என்னோட சண்டை போடாத, உன்னை பொறுத்த இடத்துல உன்னை மாட்டி விடுவன். இப்ப தேவையில்லாம வார்த்தையெல்லாம் பேசியதால இழுத்து விட்டா, இழுத்த விட முழு 32 பல்லும் கொட்டுப்பட்டு கடவுள பல்லு கதை முடிஞ்சு. யாகாவாராயினும் நாகாப்ப காக்க வேண்டும். ஏன் இதை சொல்கிறேன் என்றால், ஒரு சும்மா உதாரண கதையாக இருந்தாலும் இந்த நாக்கிலாலே நாங்கள் கூடாத வார்த்தை பேசினால் சரஸ்வதி அந்த நேரத்திலே அகன்று விடுவாள். பிள்ளைகளிலே கவனமாக இருக்கும். அப்ப நாங்கள் எவ்வளவுதான் இருந்தாலும் சின்னல்ல இருந்து நீங்க பிள்ளை பருவத்திலிருந்து பழக வேண்டும். நாக்கால நீங்கள் நல்லதை சொல்லுங்கோ. இப்ப சுவாமியை பஜனை பாடுவீர்கள், தேவாரம் படிக்கிறீர்கள், வாங்கோ இருங்கோ உண்ணுங்கோ, டீச்சர் வணக்கம், குட் மார்னிங், இப்படி சுகமாக இருக்கிறீர்களா, நல்ல வார்த்தையை பேசுங்கோ. கூடாத வார்த்தைகள் உங்களுக்கு இருக்கு, நான் சொல்லேன். வீட்டிலே அம்மாமாருக்கும் டீச்சர்மாருக்கும் சொல்றோம் நாங்கள். தான் சில டீச்சர் சனியன் பேசு, இந்த சனியனோடு ஒன்றும் செய்கிறார். சனியன் சனியன் சொல்ல அந்த பிள்ளை சனியனா மாற்றிடும். சனியன் விருப்பம் உங்களுக்கு சனி கிரகத்தை. வீட்டிலேயோ சிலது மூதேவி என்று அது மூதேவியா மாறிடும். சொல்ல சொல்ல அது அப்படி மாறிடும். ஆகவே இந்த நாக்காலே தேவையில்லாத கூடாத வார்த்தைகளை நீங்க அம்மா சொன்னாலும் அம்மா சொல்லுங்க, அம்மா சொன்னவர் இனிமே இப்படி பேசாதே அம்மா, நான் பேசி உனக்கு கூடாத பிள்ளையா மாறிடுவேன். டீச்சர் சொன்னாலும் சொல்லுங்க, இப்படி பேசாதேங்கோ, நான் கூடாத பிள்ளையா மாறிடுவேன். அதை விட்டுட்டு பிள்ளை நீ நல்ல பிள்ளை, நீ நல்லா இருக்கணும், நீ மகாலட்சுமியா இருக்கிற, நீ சரஸ்வதி மாதிரி இருக்கிற, நீ மீனாட்சிமா இருக்கிற, நீ காமாட்சிமா இருக்கிற, நல்ல வடிவான பிள்ளை, நீ கெட்டிக்காரி, நீ நல்லா படிக்கணும். நல்லதை சொல்ல சொல்ல இந்த மனம் குளிரும், உங்கள சரஸ்வதி கடாட்சம் வளரும். ஆகவே இன்றைய சரஸ்வதியினுடைய நாளிலே நீங்கள் இதை இறுக்கமான முடிவாக எடுத்துக்கொள்ளணும். நாங்கள் யாரையும் கூடாத வார்த்தைகளால் பேசுவதில்லை. கூடாத வார்த்தைகளால் பேசினால் சரஸ்வதி உங்களிடமிருந்து அகல்வது மட்டுமல்ல, 7 தலைமுறைக்கு அகன்றுவார். இதை அடித்து சொல்லுவேன் இந்த இடத்தில். நீங்க வேணுமென்றால் நான் கனவேர் எடுத்து ஆய்வு செய்தே பார்த்திருக்கிறேன். கூடாம பேசுகிற ஆட்கள் என்ற பிள்ளை படிக்காது, பிள்ளைன்ற பிள்ளை, பிள்ளைன்ற பிள்ளை, பிள்ளைன்ற 7 தலைமுறை படிக்காது. இந்த சரஸ்வதி அகன்றுவாள். சந்ததிக்கு கல்வி கொடுக்க மாட்டார், கலைஞானம் கொடுக்க மாட்டார்.
ஆகவே இந்த நாக்கால நீங்க நல்லா சாப்பிடுங்க, அதை நான் ஒன்றும் மறைக்க இல்லை, நல்லா சாப்பிடுங்க. ஆனால் நாக்கால கூடாத வார்த்தைகளை பேசாதீர்கள். கூடாத வார்த்தை பேசினால் நாமகள் அகன்று விடுவார். நாமகள் அகன்றால் உங்களுடைய ஏழு ஏழு தலைமுறைக்கும் படிப்பில்லாமல் போய்விடும். சரஸ்வதி தான் எல்லா உற்பத்திக்கும் மூலம். ஏனென்றால் பிரம்மாவோடு இருப்பவள் சரஸ்வதி. எங்களுக்கு தலையெழுத்து சரஸ்வதியும் சேர்ந்துதான் எழுதுகிறார். தலைவிதி, இந்த தலைவிதி தான் வாழ்க்கை. அப்ப சரஸ்வதியை பிரார்த்தனை பண்ணணும், அம்மா என் தலையெழுத்தை நல்லபடியாக மாற்றி நான் சமூகத்திலே படிச்சு நல்ல நிலையிலே இருப்பதற்கு என்னை அருள்தான் என்று கேட்க வேண்டும். முருகப்பெருமானை தவிர வேறு எந்த தெய்வமும் தலைவிதியை மாற்ற இயலாது. முருகன் மட்டும் பிரம்மாவை பிடிச்சு சிறையிலே அடைச்சு தான் படைத்தல் தொழிலை செய்தபடியால் பிரம்மாவுக்கு சிறையில் அடைச்சு போட்டு முருகப்பெருமான் படைப்பு தொழில் செய்தபடியால் தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஒரு சக்தி முருகனுக்கு இருக்கு. அடுத்தது வேறு யாருக்கும் கிடையாது, எந்த தெய்வத்துக்கும் கிடையாது. ஏன்னா பிரம்மாவுக்கும் சரஸ்வதிக்கும் கொடுத்த சக்தி. ஆகவே நீங்கள் என்ன ஒரு தொழில் செய்தாலும் உற்பத்திக்கு மூலம் சரஸ்வதி. எழுதினா என்ன, பாடினா என்ன, பிள்ளையார முதல் கொண்டு அடுத்த சரஸ்வதி நினைக்கணும். அப்பதான் உங்களோட தொழில் விருத்தி அடையும், படிப்பு விருத்தி அடையும், கலைகள் விருத்தி அடையும், நீங்கள் செய்கின்ற எதுவும் விருத்தி அடையும், உற்பத்தி சிறக்கும். அது சரஸ்வதியார். மன்னனோட ஒன்றை சரியாசனம் வைக்கக்கூடிய தன்மையை மற்ற பணம் கொடுத்தால் 1 லட்சம், 2 லட்சம், 10 லட்சம் தாதாண்டு கேட்டு கொண்டிருப்பான், ஒருத்தரும் திருப்திப்பட மாட்டார். 10 பொம்பளை கல்யாணம் செய்யறதுக்கும் யாருக்கும் விருப்பம், பெண்ணாசை விருப்பம் யாருக்கும் விட்டது? ஓ, எல்லாரும் செய்வோம். பூமியை கொடுத்தாலும் இந்த முழு ஏரியாவும் எழுதிவிட்டாலும் சந்தோஷம் எல்லாருக்கும். ஆனால் இதெல்லாம் கொடுத்து கொண்டே இருக்கணும். பாருங்க, கொடுக்க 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 கொடுத்து கொண்டே இருக்கணும். ஆனால் ஒருவனுக்கு கல்வியை கொடுத்து விட்டால் அவன் அந்த கல்வியை வச்சுக்கொண்டு பணம் சம்பாதிப்பான், உற்பத்தி உழைப்பான், சிந்திப்பான், மற்றவன் ஏமாறாமல் வாழ்வான். வீரம், ஒரு புத்தகத்தை தூக்கி கொண்டு மிடுக்க படிப்பு நல்ல மொழி ஆற்றல் எல்லாம் இருக்கைகள் ஒரு வீரமும் விவேகம் ஒரு மிடுக்கும் வரும். ஒரு புத்தகத்தை ரெண்டு கையில வச்சு கொண்டு போய் பாருங்க, ஒரு ஃபைலை வச்சு கொண்டு போங்க, உங்களுக்கு ஒரு வீரம் விவேகம் வரும். எங்களோட கல்வி இருக்கு, நான் எங்கே சமாளிப்பன், எங்க போனாலும் ஏதோ ஒரு தொழில் வச்சு பிழைத்துக் கொள்ளலாம், காணி பூமி வாங்கலாம், வீடு கட்டலாம், நல்ல வாகன வசதிகள் பெற்றுக்கொள்ளலாம், உடுப்புகள் வாங்கலாம், எல்லாம் கல்வி இருந்தால் எடுத்துக்கொள்ளலாம். ஆகவேதான் நண்பர்களே, வெள்ளை கலை உடுத்து வெள்ளை பணி பூண்டு வெள்ளை கமலத்து வீற்றிருப்பாள் வெள்ளை அரியாசனத்தில். சுத்தமான நல்ல ஆட்களோட கொண்டு போய் சரியாசனம் வைக்கக்கூடியது சரஸ்வதி உண்டு என்று கூறி, நீங்கள் எல்லாம் ஆயுள் செய்யும் தானியம் போல் சில சௌபாக்கியங்களோடு படித்து பெரிய பெரிய மேதைகளாகி பெரிய மகான்களாக வர வேண்டும் என்று இந்த நல்ல நாளிலே ஆசீர்வதித்து வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.